சங்கீதம் 121:5. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, சகலவிதமான தீங்குகளுக்கும் நம்மை விலக்கி காத்து கொள்கிற மெய்யான தகப்பன் நீர் ஆண்டவரே. ஐயா, எங்களுக்கு வலது பக்கத்திலே நீர் ஆண்டவரே நிழலாய் இருக்கிறபடியால் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எந்த விதமான தீமைகளும் எங்களை அணுகாதபடி, வியாதிகள், துன்பங்கள், நெருக்கடிகள் எங்களை நெருங்காதபடி எங்களை காத்து கொண்டு வருகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கும் ஆண்டவரே கைவிடப்பட்டிருக்கிறோம் என்று எண்ணி கலங்குகிற பிள்ளைகளுக்கு ஒரு ஆறுதலை செய்யுங்க, அற்புதங்களை செய்யுங்க. நீர் அப்படி செய்ய போகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.